விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சக்திவேல் சீரியலில் நடித்துக் கொண்டிருக்கும் நடிகை சந்தியா அந்த சீரியலில் அவருக்கு மாமியாராக நடிக்கும் சீரியல் நடிகை சாந்தியின் மகனை திருமணம் செய்ய இருக்கிறார். இவர்களுடைய என்கேஜ்மெண்ட் சமீபத்தில் முடிவடைந்திருக்கும் நிலையில் திருமணம் வரும் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருக்கிறதா. Vijay TV, Sun TV, Zee Tamil என்று பல சேனல்களில் தொடர்ச்சியாக சீரியல்களில் நடித்துக் கொண்டிருக்கும் நடிகை சந்தியாவிற்கு திருமணம் நடைபெற இருப்பதாக நேற்று அவர் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தெரிவித்திருந்தார். தன்னுடைய வருங்கால கணவரோடு என்கேஜ்மெண்ட் முடிவடைந்திருக்கும் புகைப்படங்களை அவர் பகிர்ந்திருந்த நிலையில் அது இணையத்தில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. திருவண்ணாமலை மாவட்டத்தை சார்ந்த நடிகை சந்தியா ஆரம்பத்தில் ஆதித்யா டிவியில் college.com என்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருக்கிறார். அதற்கு பிறகு சன் டிவியில் கண்மணி, விஜய் டிவியில் சுந்தரினியும் சுந்தரன் நானும், நம்ம வீட்டு பொண்ணு என்ற சீரியல்களில் நடித்து வந்த நிலையில் இப்போது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் சக்திவேல் என்ற சீரியலிலும் கதாநாயகனின் அண்ணன் மனைவியாக நடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் சந்தியா தனக்கு முரளிகிருஷ்ணா என்பவரோடு என்கேஜ்மெண்ட் முடிவெடுத்திருப்பதாக கூறியிருக்கும் நிலையில் இவர்களுடைய திருமணம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற இருக்கிறது. இருவரும் தங்களுடைய என்கேஜ்மெண்ட் புகைப்படத்தை பகிர்ந்ததும் வாழ்த்துக்கள் குவிந்து வருகிறது. அதே நேரத்தில் சந்தியா திருமணம் செய்ய போகும் முரளிகிருஷ்ணா மெட்டி ஒலி சீரியலில் நடித்த நடிகை சாந்தியின் மகன் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோல சாந்தி பிக் பாஸ் நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு பெரிய அளவில் பிரபலம் அடைந்திருக்கிறார். ஆனால் ஆரம்பத்திலேயே இவர் பிக் பாஸ் தமிழ் சீசன் 6 நிகழ்ச்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டிருந்தார். ஆனாலும் அடுத்தடுத்த சீரியலில் நடித்துக் கொண்டிருக்கும் சாந்தி இப்போது சக்திவேல் சீரியலில் நடிகை சந்தியாவுக்கு மாமியாராக நடித்துக் கொண்டிருக்கிறார். சீரியலில் பெண்களை அடிமைப்படுத்தும் மாமியாராக நடித்துக் கொண்டிருக்கும் சாந்திக்கு பாவப்பட்ட அமைதியும் சுலபமான மருமகளாகத்தான் சந்தியா நடித்துக் கொண்டிருக்கிறார். இருவரும் சீரியலில் மாமியார் மருமகளாக நடித்துக் கொண்டிருக்கும் நிலையில் இப்போது நிஜ வாழ்க்கையிலும் மாமியார் மருமகளாக மாறப்போகிறார்கள். பல நடிகர் நடிகைகள் கணவன் மனைவியாக நடித்த பிறகு காதலித்து திருமணம் செய்து கணவன் மனைவியாக மாறியிருக்கிறார்கள். ஆனால் இங்கே மாமியாரும் மருமகளுமாக நடித்து இப்போது நிஜமாக மாமியார் மருமகளாக இவர்கள் இருவரும் மாறப்போவது ஆச்சரியமாக இருக்கிறது என்று ரசிகர்கள் கருத்து தெரிவித்து வருகிறார்கள்.